MGR மாதிரியே நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் MK Muthu. MGR inspiration எடுத்துக்கிட்டு நடிக்கக்கூடிய
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
MK Muthu ஒரு அருமையான நடிகர். MGR மாதிரியே நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் MK Muthu. MGR inspiration எடுத்துக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகராகத்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மு க முத்துவை வளர்த்தார். திமுகவுக்கென்று எம்ஜிஆருக்கு பிறகு நமக்கென்று ஒரு வாரிசு வேண்டும், திரையுலக வாரிசு வேண்டும் என்று வளர்த்ததின் காரணமாகத்தான் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமே இடையில பிளவு வந்தது. அப்போ எம்ஜிஆர் அந்த படத்தை பார்த்துட்டு உனக்குன்னு ஒரு தனி பாணி வகுத்துக்கோ, என் பாணியே பின்பற்றாத, அப்போ நீ ஜெயிக்க முடியாது அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்கார். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், எனக்கு என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் குமார்னு மதுரையில் இருந்தார். திமுக மாநாடு நடக்குது மதுரையில். எல்லா மாநாட்டுக்கும் எம்ஜிஆர் தான் முதல்ல கொடியேற்றிட்டு ஊர்வலத்தில் நடந்து வருவாராம். ரெடியாகி போறாரு. போகும்போதும் அவருக்கு தகவல் வருது, இந்த ஊர்வலத்தை தொடங்கி வச்சு மு க முத்து தான் தொடங்கி வச்சு அவர் தான் கொடியேற்றி நடந்து போக போறாரு, நீங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே டக்குன்னு காரை வந்து நீ ஊர்வலத்தை தொடங்கி வச்சு எம்ஜிஆர் இல்லை, மு க முத்து தொடங்கி வச்சு நடந்து வராரு. கலைஞர் நின்று பார்க்குறாரு. அன்னைக்கு நைட்டு தான் எம்ஜிஆர் பேசின உடனே மதுரையில் கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு. அங்கே தான் பிரிவு, எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமான பிரிவு ஆரம்பம் அங்கே தான் நடக்கும். மு க முத்துக்கு அந்த திறமை இருக்குது. அவர் திறமை இல்லாதவர் கிடையாது. திறமை இருக்குது, நடிப்பில் வல்லமை இருக்குது, எம்ஜிஆர் மாதிரியே இருந்தார், எல்லாம் இருந்தும் அவருடைய அதிர்ஷ்டம் வந்து அவருக்கு கை கொடுக்கல. தொடர்ந்து அவரால் வந்து அரசியல்லையும் பிரகாசிக்க முடியல, சினிமா துறையிலையும் பிரகாசிக்க முடியல. யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவர்களால் தான் வாரிசாவே நிற்க முடியும். மகனாக பிறப்பதனாலேயே அவர்கள் வாரிசு என்று நம்ம சொல்ல முடியாது.
கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் மு க முத்து வந்து இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு. ஸோ அவரை பத்தின உங்களுடைய நினைவுகளை உங்களோட பகிர்ந்துக்கோங்க.
திரு மு க முத்து அவர்களது மரணம் உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மா சாந்தியடைய நான் பிரார்த்திக்கிறேன். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் முதல்வர் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மு க முத்து ஒரு அருமையான நடிகர். நான் சின்ன பிள்ளையில் படம் பார்த்துருக்கேன். பிள்ளையோ பிள்ளை, பல்வேறு படங்கள்லாம் வந்து எம்ஜிஆர் மாதிரியே நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் MK Muthu.
ம்.
MGR inspiration எடுத்துக்கிட்டு நடிக்கக்கூடிய ஒரு நடிகராகத்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மூக்கா முத்துவை வளர்த்தார்.
ம். ம். ஓகே.
திமுகவுக்கென்று எம்ஜிஆருக்கு பிறகு நமக்கென்று ஒரு வாரிசு வேண்டும், திரையுலக வாரிசு வேண்டும் என்று வளர்த்ததின் காரணமாகத்தான் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமே இடையில பிளவு வந்தது.
ம். அவர் எம்ஜிஆர் மாதிரியே ஹேர் ஸ்டைல்லாம் வச்சுட்டு அப்படியே இருப்பார்ல.
ஆமாம், எம்ஜிஆர் மாதிரி ஹேர் ஸ்டைல், அவரை மாதிரியே பாடுது, அவரை மாதிரியே நடிப்பது.
ம்.
அப்போ அந்த முதல் படத்தையே தொடங்கி வைத்தது எம்ஜிஆர் தான்.
ம்.
அந்த மூக்காமுத்தனுடைய முதல் படத்தை இது இது பண்ணி கிளாப் பண்ணி தொடங்கி வச்சதே எம்ஜிஆர் தான்.
கிளாப்பு. ம். ம்.
அப்போ எம்ஜிஆர் அந்த படத்தை பார்த்துட்டு உனக்குன்னு ஒரு தனி பாணி வகுத்துக்கோ, என் பாணியே பின்பற்றாத, அப்போ நீ ஜெயிக்க முடியாது அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அப்போ வந்து அவர் காலப்போக்கில் MK Muthu அவர்கள் அந்த பல்வேறு படங்கள் எடுத்திருந்தாலும் அதை மேலே வர முடியலை.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், எனக்கு என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் குமார்னு மதுரையில் இருந்தார்.
ம். ஆ. ஆ.
மதுரையில் வந்து அவர் எம்ஜிஆர் எப்பெல்லாம் போகிறாரோ மதுரைக்கு, அப்போல்லாம் அவர் வந்து எம்ஜிஆர் கூடயே இருப்பார்.
ம். ம். ஆ.
அவர் வந்து என்னுடைய நண்பர், க்ளோஸ் நண்பர்.
ஓகே. ம்.
அப்போ எம்ஜிஆருடைய செல்லப்பிள்ளையாக இருந்தவர் அவர்.
ம்.
அவர் ஒரு சம்பவத்தை எனக்கு சொன்னார். எப்படின்னா, திமுக மாநாடு நடக்குது மதுரையில்.
ம்.
எல்லா மாநாட்டுக்கும் எம்ஜிஆர் தான் முதல்ல கொடியேற்றிட்டு ஊர்வலத்தில் நடந்து வருவாராம்.
ஓகே.
ஊர்வலத்தை தொடங்கி வச்சு நடந்து வருவாராம்.
ஆ. ம்.
அப்போ வந்து அந்த ஊர்வலத்தை தொடங்கி வச்சு நடப்பதற்கு எம்ஜிஆர் ரெடி ஆகிட்டார். ரெடியாகி போகிறாரு. போகும்போதும் அவருக்கு தகவல் வருது, இந்த ஊர்வலத்தை தொடங்கி வச்சு மூக்கா முத்து தான் தொடங்கி வச்சு அவர் தான் கொடியேற்றி நடந்து போக போகிறாரு, நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆ.
சொன்ன உடனே டக்குன்னு காரை வந்து நீ அரசரடி சர்க்கஸ் போட்டிருந்திருக்கான்.
ஆ.
அரசரடியில்
ஆ.
சர்க்கஸுக்கு வண்டியை விடுன்னு சொல்லி சர்க்கஸ்க்கு போயிட்டார் எம்ஜிஆர்.
ஓகே. ம்.
சர்க்கஸில் போய் எல்லோரும் கூட இருந்து சர்க்கஸ் எல்லாம் பார்த்துட்டு மதியம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்திருக்காரு. சரியா? அப்போ வந்து எம்ஜிஆர் இல்லை, எல்லாருக்கும் ஒரே ஏமாற்றம்.
ஓகே.
ஊர்வலத்தை தொடங்கி வைத்து எம்ஜிஆர் இல்லை, மூக்கா முத்து தொடங்கி வச்சு நடந்து வராரு.
எம்ஜிஆர். ம்.
கலைஞர் நின்று பார்க்குறாரு,
ம்.
தமுக மைதானத்தில் நின்று பார்க்குறாரு.
ஓகே.
ஸோ இந்த ஒரு சூழல் வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய சூழலாக மாறுது.
ம்.
அந்த சூழலுக்கு அன்னைக்கு நைட்டு தான் எம்ஜிஆர் பேசின உடனே மதுரையில் கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிடுது.
ம்.
எம்ஜிஆர் பேசி முடிஞ்ச உடனே கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிடுது.
ம். ஓகே.
அங்கே தான் பிரிவு, திமுக எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமான பிரிவு ஆரம்பம் அங்கே தான் நடக்குது.
ம்.
அப்போ MK Muthu வந்து ஒரு திறமையாக வர்றதுல யாரும் தப்பு இல்லை. மூ.க. முத்துக்கு அந்த திறமை இருக்குது, அவர் திறமை இல்லாதவர் கிடையாது. அந்த அந்த திறமை இருக்குது, நடிப்பில் வல்லமை இருக்குது, எம்ஜிஆர் மாதிரியே இருந்தார், எல்லாம் இருந்தும் அவருடைய அதிர்ஷ்டம் வந்து அவருக்கு கை கொடுக்கல.
போல செய்தல் பலன் கொடுக்காது.
அவருடைய அதிர்ஷ்டம் கை கொடுக்கல. அவர் வந்து தொடர்ந்து அவரால் வந்து அரசியல்லையும் பிரகாசிக்க முடியல, சினிமா துறையிலையும் பிரகாசிக்க முடியல. ஈவன்தோ கலைஞரது மூத்த மகனாக இருந்தாலும் அவரால் வந்து சஸ்டைன் பண்ண முடியலை. அப்போ ப்ராப்ளம் என்ன, எத்தனையோ பேர் இருந்தாலும் வாரிசு அரசியல்னு இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த வாரிசு அரசியல் யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவர்களால் தான் வாரிசாகவே நிற்க முடியும். மகனாக பிறப்பதனாலேயே அவர்கள் வாரிசு என்று நம்ம சொல்ல முடியாது. தகுதி யாருக்கு இருக்கோ. எப்படி மு.க. ஸ்டாலின் வந்து எங்கள் ஊருக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில 10ஆம் வகுப்பு படிக்கிறப்ப சைக்கிள் பேரணி வந்தார். எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் டீ கடையில் டீ குடித்தார். நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். யார்? மு.க. ஸ்டாலின். அவர் அந்த காலத்து சின்ன பிள்ளையிலேருந்து உழைச்சிருக்காரு. உழைச்சி மிசாவில் அரெஸ்ட் ஆகி அடிபட்டு பல்வேறு காலகட்டங்களில் கலைஞர் இருக்கும் வரைக்கும் எந்த விதமான ஒரு பதவியும் கிடைக்காம மேயரானார், துணை முதலமைச்சர் ஆனார், அது ரெண்டு ஓகே. ஆனால் தலைவராகல முடியல, திமுக தலைவராக முடியல, செயல் தலைவர் தான் இருந்தார்.
செயல் தலைவர் தான், ம் ம்
அப்போ இந்த நிலைமைக்கு உயர்வதற்கு காரணம் மு.க. ஸ்டாலின் அவர்களது பொறுமை, மு.க. ஸ்டாலின் அவர்களது லீடர்ஷிப்பு, மு.க. ஸ்டாலின் அவர்களது அந்த அரசியல் புரிதல். அப்போ இதெல்லாம் இருந்தால் தான் ஒருத்தவங்களால் வாரிசு அரசியலை நிற்க முடியும். எனவே வந்து கலைஞரின் மூத்த மகனான திரு மு.க. முத்து அவர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். உண்மையிலே எனது ஆழ்ந்த இரங்கலை நான் வந்து அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். வணக்கம்.
நன்றி சார்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.